எப்பயுமே நீங்க வந்து பெத்தவங்க பேச்ச மட்டும் தான் கேட்கணும், மத்தவங்க எவன் பேச்சும் கேட்க கூடாது பொம்பளை பிள்ளைங்க. ஏன்னா இதை நான் கடுமையாவே சொல்லிக்கிறேன். சமீபத்துல ஒரு திருநெல்வேலியில ஒரு மேட்ரு பார்த்திருப்பீங்க. ஒரு பொண்ணு ஒரு காதல் விஷயத்தினால தம்பி கொலகாரன் ஆயிட்டான், அப்பன் ஜெயிலுக்கு போயிட்டான். இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு தேவையில்லை. நீங்க தான் வந்து எங்க குல பெருமை, எங்களோட பொக்கிஷம். நீங்க உங்களை பாதுகாக்கிறது தான் எங்களோட வேலை. பார்த்து ஆனா எந்த சமுதாயத்துக்கு இப்படி நடக்குமா என்னன்னு தெரியல. ஒரு பொம்பளை புள்ள பண்ண தப்பு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் குறி வச்சான். அப்ப பாரு, நீங்க தான் எங்க பொக்கிஷம், ஒட்டுமொத்த சமுதாயத்தை அடையாளம் நீங்க. ஒவ்வொரு பொம்பளை புள்ளையும் ஒவ்வொரு பொம்பளை புள்ளையும் எங்க சமுதாயத்தோட அடையாளம். நீங்க செய்யற சின்ன தப்பு கூட எங்க எங்க எல்லாத்தையும் தலைகுனிய வைக்கும். அதனால நீ தலை நிமிர்ந்து நடக்கணும்னா நீ ஒரு தேவனை கட்டி தலை நிமிர்ந்து நட. அது வந்து உங்க உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா பண்ணி வைப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தா நாய் பேயெல்லாம் பார்க்கவே கூடாது. உன் வாழ்க்கை உன் சிங்கத்தின் கையில தான். ஒரு சிங்கத்தோட கையில உங்களை புடிச்சு கொடுப்பாங்க. நாய் பேயெல்லாம் நமக்கு தேவையில்லை, நாய் நரி ஊழைகளும் தேவையில்லை. நம்ம எப்பயும் கெத்தோட வாழ்வோம், தேவைன்ற கெத்து மாறாம வாழ்வோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.